கூட்டை கலைத்து தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி. கூட்டை கலைக்கக்கூடிய கழுகு. இந்த நாளில் கூட்டை கலைக்கக்கூடிய கழுகு என்ற தலைப்போடு தேவ செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வாசிப்போம். உபாகமம் புத்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றுல வாசிக்கும் பொழுது, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகள் தன் செட்டைகள் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார், அந்நிய தேவன் அவரோடு கூட இருந்ததில்லை. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை வழிநடத்தக்கூடிய ஆண்டவரை இயேசுவின் நாமத்தினாலே மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார். இந்த நாளில் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரால் நீங்கள் வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உங்களை அற்புதமாக இதுவரை இந்த ஆண்டு எட்ஜு வர, இந்த ஆண்டு முடிவு வரை நம்மை வழிநடத்தின தெய்வம் புதிய ஆண்டிலும் நம்மை வழிநடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்று சொல்லும் பொழுது, கழுகு தன் கூட்டை கலைக்கிறது. பறவைகள் கூடுகள் கட்டுவது எப்படி என்று வசனம் சொல்கிறது பார்க்கிறோம். உலகம் அதை கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் பைபிள் வேத வார்த்தை, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, தன் கூட்டை கலைக்கக்கூடிய கழுகு. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளில் சில காரியங்கள், சில சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படும் பொழுது, இது இது என்னுடைய பாவம் அல்லது என்னுடைய முன்னோர்களுடைய பாவம், சாபம் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில சோர்ந்து போகிறோம். சில ஏமாற்றங்கள் வரும் பொழுது, சூழ்நிலைகள் வேறு விதமாய் அமையும் பொழுது நாம் சோர்ந்து விடுகிறோம். ஆனால் கர்த்தர் கழுகை வைத்து நமக்கு ஒரு ஒரு பாடத்திட்டத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார். கழுகை வைத்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியத்தை தேவன் நமக்கு உபாகமம் புத்தகத்தில் நியமித்திருக்கிறார். அதை வாசிக்கும் பொழுது தன் கூட்டை கலைக்கக்கூடிய கழுகு. கழுகு மரத்துல கூடு கட்டுவதில்லை. கழுகு ஒரு சாதாரண ஒரு இடத்துல கூடு கட்டுவதில்லை. கழுகு உயரமான கண்மலை மேலே தன்னுடைய கூட்டை கட்டுகிறது. கூட்டை கட்டி அதில் குஞ்சுகளை பொறித்து, அதை முட்டையிட்டு குஞ்சுகளை பொறித்து இப்பொழுது குஞ்சுகளை பறக்க ஆயத்தமாக்கப்படுகிறது. குஞ்சுகளை பறக்க வைக்க வேண்டும். ஏனென்றால் குஞ்சுகள் அந்த கூண்டிலே இருக்கக்கூடாது. இப்பொழுது கூண்டை அந்த கூட்டை என்ன செய்யுதுன்னா, தாய் கழுகு சில நேரம் அந்த கூட்டை கலைக்கிறது. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில கடுமையான சோதனைகள் வரும்பொழுது அந்த சோதனைகள் தான் நீங்களும் நானும் யாரும் தெரியும். அந்த சில சோதனைகள் வரும்பொழுதுதான் நம்முடைய உறவுகளை பற்றி, உடன் பிறந்தோரை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். அதே போலதான் கழுகு தன் குஞ்சுகளுக்கு ஒரு சோதனை திட்டம் வைத்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில பல நேரம் பல சோதனை திட்டத்தின் மூலமாய் சில காரியம் கற்றுக்கொடு கற்றுக்கொள்கிறோம். சில கா சில நேரம் மனிதர்களை அறிந்து கொள்கிறோம். இங்கு வாசிக்கும் பொழுது கழுகு ஒரு கழுகு தன் குஞ்சை கொழுத்த குஞ்சுகளை இப்பொழுது பறப்பதற்கு அனுபவத்துக்கு நேராக கொண்டு வர கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் கழுகு வந்து ஒரு வெஜிடே வெஜிடேரியன் கிடையாது, ஒரு நான்வெஜ், ஒரு அசைவ பறவை, அசைவ உண்ணி. இப்போ அது வந்து தன்னுடைய குஞ்சுகளுக்கு இரையை கொடுத்து கொடுத்து அதை கொழுக்க வைத்திருந்தது. இப்பொழுது கூட்டை கலைத்து குஞ்சுகள் பறக்க வேண்டும் என்று தாய் கழுகு விரும்புகிறது. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதே போலத்தான் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நீங்கள் எல்லா சோதனைகளையும் ஜெயித்து அந்த மகிமையை காண வேண்டும், அந்த குளோரிக்குள்ளாக நீங்கள் வர வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். அந்த மகிமை பரலோக மகிமை மட்டுமல்ல, பூமியிலே தேவன் நம்மை மகிமைப்படுத்த விரும்புகிறார், பூமியிலே நம்மை கனப்படுத்த விரும்புகிறார். எனவே வசனம் சொல்கிறது, கழுகு தன் கூட்டை கலைப்பது போல. நல்லா இருந்துச்சு என்னுடைய பிஸ்னஸ், நல்லா இருந்துச்சு என்னுடைய குடும்பம், நல்லா இருந்துச்சு, நல்ல ஒரு கூ ஒரு பறவை கூடு போல என் குடும்பம் இருந்தது, இப்போ கூட்டை கலைச்சிட்டாங்க அப்படி சொல்ற மாதிரி சில நேரம் கூட்டை கடவுள் கலைப்பதில்லை, அல்லது சில நேரம் ஏதோ ஒரு ஒரு சம்பவம் கூட்டை கலைப்பது போல அனுபவத்துக்குள்ளாக வருகிறோம். ஆனாலும் தேவன் கூட்டை கலைக்க கலைக்கிறார் என்றால், அல்லது இந்த காரியம் சில காரியம் நம்முடைய கூட்டை கலைப்பதென்றால் கலைக்கிறது என்றால், நாம் இப்பொழுது அந்த கூட்டுக்குள் இருந்து கொண்டிருக்க தேவன் விரும்பவில்லை. கூட்டை கழுகு கூட்டை கலைக்கிறது என்றால் இப்பொழுது குஞ்சுகள் ஸ்தோத்திர வானத்தை நோக்கி பறக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எனவே இந்த பிரச்சனை, இந்த போராட்டங்கள் நீங்கள் அதை ஜெயிக்க வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். இப்பொழுது அந்த அசைவை உண்ணி, மாம்ச உண்ணி, அந்த பறவை அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா கொழுத்து போயிருக்கிறது. இப்பொழுது அது வானத்துக்கு நேராக பழுக்க பறக்க வேண்டும் என்றால் இப்பொழுது சில பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அது சந்திக்கிறது. அப்போ பார்க்கும்போது ஏற்கனவே கழுகு பார்க்கும்போது ஸ்தோத்திரம், அது ஏற்கனவே அசைவ உண்ணியாக இருக்கிறதுனால பல பல விலங்குடைய தோள்கள் தோள்களை வச்சு அழகான ஒரு கூண்டை செஞ்சிருக்கு. அந்த கூண்டு பார்க்கும்போது நல்ல வெதர் கண்டிஷனில் இருக்கு. ஏன்னா அது கண்மலையில் அது உயரமான இடத்துல அந்த கூண்டு கட்டப்பட்டிருக்கிறதுனால அதுக்கு நல்ல ஒரு குளிர் உண்டாகும். இப்போ வெதர் கண்டிஷனோடு அது அந்த ஒரு நல்ல ஒரு ஒரு கூண்டை கட்டுகிறது. இப்பொழுது அந்த கூண்டை கூண்டை தான் கட்டின கூண்டை அதுவே கலைக்குது. கலைக்கும் பொழுது தாய் கழுகு மேலே குஞ்சுகளுக்கு ஒரு மன வருத்தம் உண்டாகிறது. தாய் கழுகு மேலே மன வருத்தம் உண்டாகிறது. என்னன்னா, நம்மளை பெட்டரா இருக்குன்னு தான் விரும்பின தாய் இப்பொழுது நம்மை ஏதோ என்னை வெறுப்பதை போல இருக்கிறது என்று குஞ்சுகள் சிந்திக்கிறது. இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பல நேரம் தேவனுடைய வாக்கு தத்தம் நிறைவேற தாமதிக்கும் பொழுது கிறிஸ்து என்னை வெறுப்பது போல, பரிசுத்த ஆவி என்னை வெறுப்பது போல நம்முடைய ஆழ் மனதில் சிந்தனை உண்டாகிறது. ஆனால் கிறிஸ்து நம்மை சோதனை ஜெயிக்க, ஸ்தோத்திரம், நாம் உயர எழும்ப, கழுகை போல நாம் சோர்ந்து போகாமல் அந்த மறுபடியும் ஒரு நல்ல அப்டேட்டுக்கு வருவதற்காகத்தான் இப்போ குஞ்சிலே இருக்கக்கூடாது, நான் பறக்க வேண்டும். அந்த அனுபவத்துக்கு நேராகத்தான் கிறிஸ்து நம்மை நடத்துகிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சோதனை சகிக்கிறவன் மனுஷன் பாக்கியவான். ஆமாம், அவர் சோதிக்கப்பட்ட பின்பு பொன்னாக விளங்குவேன் சொல்லி யோபு சொல்றாரே. இந்த நாளில் சோதனை அது சந்திக்கத்தான் சில நேரம் கூடு கலைக்கப்படுகிறது. உறவுங்கிற கூடு, பிசினஸ்ங்கிற கூடு நல்ல வாய்ப்பு போல அமைந்திருந்தது. ஐக்கியம் நல்ல வாய்ப்பை போல இருந்தது. நண்பர்கள்லாம் பார்க்கும்போது நல்ல ஐக்கியமாக இருந்தது. இப்பொழுது நண்பருங்கிற கூடு கலைக்கப்படுகிறது. இந்த கூடு கலைக்கப்படும் பொழுதுதான் நாம் சிந்திக்கிறோம், என்னுடைய வாழ்வு அவ்வளவுதான், நான் முடிந்து போனது என்று நினைக்கிறோம். இல்லை இல்லை, இப்போதான் நம்ம பறக்க போகிறோம். நாம் ஃப்ளைட்டு ரன்வேலே போயிட்டு இருந்தால் நம்ம அமெரிக்கா போக முடியாது. ஃப்ளைட்டு ரன்வேலே அமெரிக்கா போகும் சார் அப்படின்னா காரில் போயிடலாம், நடந்து போயிடலாம், அல்லது ஏதோ ஒரு பைக் எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை இல்லை, இப்போ ரன்வேலே ஃப்ளைட் வேகமாக போகுது அப்படின்னா அது உயர பறக்க போகிறது. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சோதனையின் உச்சகட்டமாக இருக்கிறது. சோதனையில் பயங்கரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ சோதனை மேலே சோதனை உண்டாகி கொண்டிருக்கிறது என்றால் நீங்கள் பறப்பதற்கு நேராக, நீங்கள் உயர்வதற்கு நேராக கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார் என்று பொருளாக காண காணப்படுகிறது. யோசேப்புடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். யோசேப்புடைய வாழ்க்கையில முதிர் வயதில் யாக்கோபுக்கு பிறந்ததுனால மிகவும் நேசித்தார். யாக்கோபு யாக்கோபு தன்னுடைய மகனை யோசேப்பை மிகவும் யோசித்தார், நேசித்தார். பல வர்ண அங்கியை, ஆமாம், மற்றவர்களாம் ஒரு அங்கி கொடுக்கப்பட்டது, ஆனால் யோசேப்புக்கு மாத்திரம் பல வர்ண அங்கிகளினாலே, அப்பயே மல்டி கலர் போட்டிருக்கான், அப்பயே மல்டி கலர் போட்டு நல்ல ஒரு டிசைனில் ஒரு அங்கியை கொடுத்து அழகு பார்த்த யாக்கோபு. ஆனால் யோசேப்புங்கிற வாழ்க்கையில கூடு கலைக்கப்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது. அப்ப அப்பா வீட்டில் யாக்கோபுட்ட பெட்டரா இருக்கிறார். இப்ப பெட்டரா இருக்கும் பொழுது அது பெட்டர் பெட்டரா இருந்தா அவன் எகிப்தை ஆளுகை செய்ய முடியாது, பார்வோனுக்கு அடுத்து நின்று எகிப்தை ஆளுகை செய்ய முடியாது. அப்படின்னா கர்த்தர் ஒரு அந்த இடத்துல யோசேப்புங்கிற அந்த யோசேப்புடைய வாழ்க்கைங்கிற அந்த கூட்டை கலைக்கிறாரு. கூட்டை கலைச்சு உயர கொண்டு போகிறார். கழுகு கூட்டை கலைக்கிறது என்றால் குஞ்சுகளை பறப்பதற்கு ஆயத்தப்படுத்துவது என்று அர்த்தம். இந்த நாளில் உங்க ஊழியம் கலைக்கப்படுவது என்றால், உங்களுடைய ஊழியத்தில் ஒரு நெருக்கடி என்றால், உங்கள் குடும்பத்தில் ஒரு நெருக்கடி என்றால், உங்களை அடுத்த பரிணாமத்துக்குள்ளாக, அடுத்த வளர்ச்சிக்கு நேராக கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டு போகிறார். இங்க பார்க்கும்பொழுது யோசேப்பு தன்னுடைய தகப்பனுக்கு நேசிக்கப்பட குமாரனாக இருந்தார். மற்ற பிள்ளைகள் பதினோரு பேரும் பாவம் செய்தார்கள். யாக்கோபுடைய பிள்ளைகள் விபச்சாரம் செய்தார்கள், தவறான காரியத்தை செய்து கொண்டிருந்தார்கள். மேய்க்க அந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடிய இடங்களில் தவறான காரியம் செய்தார்கள். இவன் வந்து பார்க்கும்போது யோசேப்பு அந்த தவறுகளை தகப்பன்ட்ட சொன்னதை பார்க்குறோம். பரிசுத்தமாக இருந்தா பரிசுத்தமாக இருந்துட்டு மட்டும் போயிருக்கலாம். ஆனால் தன்னுடைய சகோதரனுடைய தவறை எடுத்து கூறி அதை தகப்பன்ட்ட சொன்னதுனால இவங்க கோபம் ஆயிட்டாங்க. கோபமாகி ஒரு தண்ணீர் குழியிலே போடுகிறார்கள், தண்ணீரை குழியிலே போடுகிறார்கள். அதுக்கப்புறம் இஸ்மவேலரை விற்கிறார்கள். அதுக்கப்புறம் எகிப்தில் போய் அடிமையாக இருக்கிறார், போத்திப்பாருடைய வீட்டில் இருக்கிறார். அதுக்கப்புறம் பொய் குற்றச்சாட்டு, போக்சோ போக்சோ சட்டம், பயங்கரமான தவறான குற்றச்சாட்டு. இப்போ அதுக்கப்புறம் சிறைச்சாலைகளிலே யோசேப்புடைய பயணம் சிறைச்சாலைக்கு நேராக போய் கொண்டிருக்கிறது. ஆனால் பரிசுத்தவான் தேவனோடு பேசிக் கொண்டிருந்தவர்கள் இப்போ பார்க்கும்போது யோசேப்புடைய வாழ்க்கை தலைகீழாக மாற்றப்பட்டது. ஆனால் ஒரு நாள் வந்தது. அந்த நாளுக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னா பதிமூணு ஆண்டுகள் பிடித்தது. பிரிய பிரியமானவர்களே, பதினேழு வயதுல ஸ்தோத்திரம், இந்த சூழ்நிலை உண்டானது. முப்பது வயதுல அவன் எகிப்துல அந்த எகிப்தின் சாம்ராஜ்யத்துக்கு ஒரு லீடர் ஆகிறதுக்கு முப்பது வயதுல ஒரு பதிமூணு ஆண்டுகள் அவருடைய வாழ்க்கை வனாந்தரமாக இருந்தது. அவருடைய வாழ்க்கையில கூடு கலைக்கப்பட்டிருந்தது. இந்த காலை வேளையில உன் வாழ்க்கை வனாந்தரமாக இருக்கிறது, ஊழியம் வனாந்தரமாக இருக்கிறது, குடும்பம் வனாந்தரமாக இருக்கின்ற நீ சிந்தித்துக் கொண்டிருந்தால் ஸ்தோத்திரம், நீங்க நினைக்கணும் கூடு கலைக்கப்பட்டிருக்கிறது, கர்த்தரை உயர கொண்டு போவார் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். அப்போ யோசேப்பை பார்க்கும் பொழுது கூடு கலைக்கப்பட்டிருந்தது. தகப்பன் வீட்டில் சேஃப்டியா இருந்திருந்தான் அப்படின்னா அவன் எகிப்துக்கு ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துக்கு வந்திருக்க முடியாது. இப்பொழுது கூடு கலைக்கப்படும் பொழுதுதான் அவன் அங்கே கர்த்தர் அவரை வய அவரை உயர கொண்டு வருவதற்கு ஒரு திட்டம் வைத்திருந்தார். இந்த நாளில் உங்களை உயர கொண்டு வருவதற்கு தேவன் ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். சில அற்புதங்கள் தாமதமாகலாம், சில அற்புதங்கள் ஸ்தோத்திரம் அது உடனே உடனே நடக்க நடக்கவில்லை, அது நீடித்துக் கொண்டிருக்கிறது. எதுக்குன்னா ஒரு பெரிய ஒரு எழுப்புதலுக்கு நேராக, ஒரு பெரிய வெற்றிக்கு நேராக, ஒரு பெரிய விடுதலைக்கு நேராக கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். இப்பொழுது யோசேப்புடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது பதிமூணு ஆண்டுகள் இவங்கெல்லாம் பார்க்கும் பொழுது இவங்கெல்லாம் பிதாவாகிய தேவனை நேருக்கு நேராக பேசிக் கொண்டிருந்தவர்கள். ஆபிரகாம் தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு மனிதன். ஆபிரகாமுடைய பேரன் யாருன்னா யாக்கோபு. யாக்கோபுடைய மகன் தான் இவர், பேரனுடைய மகன். இப்ப இவர்களாம் தேவனை நேருக்கு நேராக சந்தித்தவர்கள், நேருக்கு நேராக மீட் பண்ணவங்க. இப்ப ஆண்டவர் நமக்கு பைபிள் மூலமாய் பேசுகிறார், கனவு மூலமாய் பேசுகிறார், தரிசனம் மூலமாய் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார், அல்லது ஏதோ ஒரு காரியம் ஊழியக்காரன் மூலமாய், அல்லது ஏதோ ஒரு இயற்கை மூலமாய், ஏதோ ஒரு காரியம் மூலமாக ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஆபிரகாம்லாம் நேரில் இவங்க ஆண்டவரை சந்திச்சவங்க. அப்புறம் வாங்க, ஏன் இவ்வளவு லேட்டு இப்படி இப்படி பேசக்கூடிய அளவுக்கு சிநேகிதனை போல ஆபிரகாம் சிநேகிதன் என்னப்பட்டான் என்று எழுதப்பட்டிருக்கு. ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதனாய் கருதப்பட்டார், மோசேலாம் தேவனுடைய சிநேகிதனாய் கருதப்பட்டவர்கள். இப்ப பார்க்கும்போது ஆபிரகாம் நேரடியாக சிநேகிதனை போல பேசினான். கடவுள் பேசுகிறாரு, ஆபிரகாம் பேசுகிறார். இப்ப நேரடியாக பேசிக் கொண்டிருந்தவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தா ஈசாக், ஈசாக்கிட்ட ஆண்டவர் பல முறை பேசுகிறார் பேசுகிறார். அப்படியே அந்த அப்படியே நேருக்கு நேராக ஆண்டவரை சந்தித்தவர்கள், பேசினவர்கள். அவர் குடும்பத்திலும் ஒரு கூடு கலைக்கப்பட்டது. இப்போ அந்த பதிமூணு ஆண்டுகள் யாக்கோபு ஸ்தோத்திரம், யாக்கோப்ட்ட கர்த்தர் சொல்லியிருக்கலாம், ஒரு மகன் எகிப்தில் சிறைச்சாலையில் இருக்கிறான் என்று சொன்னா யாக்கோபுங்கிற பேரை சொன்னாவே விட்டுருப்பாங்க. யாக்கோபு தன்னுடைய நாமத்தை சொல்லி நேரில் போயிருக்கலாம், அல்லது ஏதோ சொன்னா கூட சிறைச்சாலையிலிருந்து உடனடியாக கதவுகள் திறக்கப்பட்டிருக்கும், யாவே திறந்து வைத்திருப்பார். ஆனால் யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்று கர்த்தர் தெரியப்படுத்தவே இல்லை பதிமூணு ஆண்டுகளாக. நல்லா இருக்குல்ல? பதிமூணு ஆண்டுகளாக நலமுடன் இருக்கிறான் என்று கூட கர்த்தர் சொல்லவில்லை. ஒரு இடத்துல இருக்கிறான், நீ கவலைப்பட வேண்டாம் என்று கூட வார்த்தை வரவில்லை பதிமூணு ஆண்டுகளாக. ஏன்னா அப்படி வார்த்தை வந்திருந்தால், ஒருவேளை கர்த்தர் சொல்லி இருந்தால் ஏ யோசேப்பை சிறைச்சாலையிலிருந்து கொண்டு வந்திருப்பார் யாக்கோபு. ஆனால் வார்த்தை சொல்லவில்லை. அப்பொழுது தரிசனம் நிறைவேற்க நிறைவேற முடியாத சூழ்நிலை உண்டாயிருக்கும். எகிப்தை ஆளுகை செய்திருக்க முடியாது. அதுக்கப்புறம் அந்த எகிப்தை சுற்றிக்கூடிய கானான் பல தேசங்கள் வறுமையிலே வறட்சியிலே தேச மக்கள் மடிந்து போயிருப்பார்கள். இப்பொழுது அதனால ஒரு நல்ல திட்டத்தினால கர்த்தர் கூட்டை கலைக்கக்கூடிய அனுபவத்துக்குள்ளாக யோசேப்பை அவரே கொண்டு வந்தார். கொண்டு வந்து அதுக்கப்புறம் ஆசீர்வதிக்கிறார். இப்ப பார்க்கும் பொழுது கழுகுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது கூட்டை கலைக்கக்கூடிய கழுகு, அதுக்கப்புறம் அந்த குஞ்சுகள் மேலே அசைவாடுகிறது. ஏன்னா கழுகு எங்க இருக்கோ அதே கண்மலையில பாம்புகள் இருக்கிறது. பாம்புகளும் கண்மலையிலே கடுமையான விஷமுள்ள பாம்புகள் கண்மலையில ஒளிந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அந்த பாம்புகள் கழுகு குஞ்சுகளை சேதப்படுத்தக்கூடாது என்று சொல்லி அது மேலே அசைவாடுகிறது. இந்த இடத்துல அசைவாடுவது எப்படின்னா, அந்த கோழி வந்து குஞ்சுகளை மூடுவது, அந்த சிறகு வைத்து மூடுதில்லை, செட்டைகளை வைத்து சிறகை வைத்து மூடுவது மூடுவதை சொல்லவில்லை. மாறாக அசைவாடுவது என்றால் பாதுகாக்கிறது, ஆனால் மூவ் ஆகிட்டே இருக்கு. அசைவாடுகிறது எதிராளிகள் வராதபடிக்கு அந்த இடத்துல வேற ஒரு பாம்பு, வேற ஒரு காரியம் குஞ்சுகளை தின்று விடாதபடிக்கு பாதுகாக்கிறது. ஆனால் மூவ் ஆகிட்டே இருக்கு, அசைவாடி கொண்டிருக்கிறது. இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, தேவன் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற அருமையான சகோதரி, என்னவென்றால் அவர் உங்கள் மேலே அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஊழியத்தின் மேலே அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்கள் குடும்பத்தின் மேலே அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்கள் தேசத்தின் மேலே அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்கள் பட்டணத்தின் மேலே அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்கள் குடும்பத்தின் மேலே, உங்கள் பிள்ளைகள் மேலே அசைவாடி கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களுடைய எதிர்காலத்தின் மேலே அசைவாடி கொண்டிருக்கிறார். எதிர்காலத்தின் மேலே அக்கறை உள்ள தேவனாக அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். ஆதியிலே ஜலத்திலே அசைவாடின பரிசுத்த ஆவியானவர் அவர் அசைவாடி கொண்டிருந்தார். அந்த அசைவாடு அசைவாடும் பொழுது தேவன் பிதாவாகிய தேவன் வார்த்தையால் சொல்லும் பொழுது ஆவியானவர் உருவாக்கினார். அந்த ஆவியானவர் இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் மரித்து போயிருந்ததோ அதை மறுபடியுமாய் உருவாக்குகிறார், மறுபடியுமாய் செயல்படுத்துகிறார். இப்போ பார்க்கும்பொழுது இப்போ அசைவாடுகிறது, அதை கூட்டை கலைக்கிறது. இரண்டாவது அசைவாடுகிறது. மூன்றாவது சன் செட் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து மற்ற எந்த ஒரு பறவையும் செய்யாத ஒரு காரியத்தை கழுகு செய்கிறது. என்ன அப்படின்னா, நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்கும்பொழுது வீடியோ பார்க்கலாம். என்ன அப்படின்னா, மற்ற பறவையை காட்டிலும் கழுகு உயரமாக வீடு உயரமாக வீட்டை கட்டுகிறது, கூட்டை கட்டுகிறது. அது மாத்திரமல்ல, இப்பொழுது தன் குஞ்சுகளை செட்டைகள் மேலே வைக்குது. இப்போ அதோட சிறகு மேலே குஞ்சுகளை வைத்து இப்போது உயரமான இடத்துக்கு கொண்டு போகிறது. கொண்டு போய் பறந்து கொண்டிருக்கும் பொழுதே ஒரு என்ன அப்படின்னா, ஒரு கீழே தாழ்வாய் பறக்கிறது, அது திருப்பி விடுகிறது. ஆமாம், திருப்பி விடுகும் பொழுது குஞ்சுகள் என்ன செய்யுதுன்னா மேலேருந்து கீழே விழுகிறதை பார்க்குறோம். கீழே விழுகுது. விழுகும் பொழுது குஞ்சுடைய உள்ளத்தில் என்ன அப்படின்னா, தாய் கழுகு என்னை கைவிட்டது என்று சிந்திக்கக்கூடிய சூழ்நிலை. அதே போல தான் பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும் பொழுது இயேசு என்னை கைவிட்டு விட்டார். பிரச்சனை போராட்டம் வரும்பொழுது பிதா என்னை கைவிட்டு விட்டார். பரிசுத்த ஆவியார் ஆளுகை செய்யவில்லை அப்படிங்கிற மனது எல்லாத்துக்குள்ள வரும், உங்களுக்குள்ள வரும், எனக்குள்ள வரும். ஆனால் தாய் கழுகு அது எதுக்கு அப்படின்னா, அது எப்படியாவது செட்டைகளை விரித்து பறக்க வேண்டும். ஆமாம், மற்ற பறவைகள் மரத்துக்கு மரம் தாவும், கூட்டிலேருந்து வெளியே வந்த உடனே கொஞ்ச நேரம் அந்த மரத்துக்குள்ளே இருக்கும், அந்த மரத்துக்கு மேலே வரும், அதுக்கப்புறம் ப பக்கத்து மரத்தில் வரும். ஆனால் கழுகு அப்படி வரக்கூடாது. ஏன்னா கழுகு கண்டங்கள் விட்டு கண்டங்கள் ப பறக்கக்கூடிய பறவை.
ஆமாம், ஒரு ஒரு கழுகை பரிசோதனை பண்ணாங்க. ஜிபிஆர்எஸ் வச்சு ஒரு கழுகை பரிசோதனை பண்ணும் பொழுது அது அஞ்சு லட்சத்துக்கு அதிகமான மைல் தன்னுடைய வாழ்க்கை நாளில் அது பறந்துருக்கு. அது ஐரோப்பா முழுவதும் பறந்துருக்குது. ஆமாம், ஒரு நாளைக்கு டென்மார்க், ஒரு நாளைக்கு ஸ்வீடனு, ஒரு நாள் போர்ச்சுகல், ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆப்பிரிக்கா, இப்படி கண்டங்கள் விட்டு கண்டங்கள், நாடுகள் விட்டு நாடுகள் பறந்து கொண்டிருக்கிறது கழுகு. இப்படி பழு இப்படி இப்படி கண்டங்கள் விட்டு நாடுகள் விட்டு நாடுகள் பறக்க வேண்டும் என்றால் கடுமையான பயிற்சி அதுக்கு அவசியமாக இருக்கிறது. மரத்தை விட்டு மரம் தாவணும் பறக்கணும்னா கடுமையான அவர்ச்சி கடுமையான பயிற்சி அவசியம் இல்லை. இப்பொழுது கண்டங்கள் விட்டு கண்டம் ப பறப்பதற்கு, தேசம் விட்டு தேசம் கழுகு பறப்பதற்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஆயத்தம் தேவை. எனவே அதே ஆயத்தம் தான் இன்னைக்கு பிதாவாகிய தேவன் உங்களையும் என்னையும் செய்து கொண்டு வருகிறார். ஆமென். அதே ஆயத்துக்கு தான் பிதாவாகிய தேவன் உங்களையும் என்னையும் நடத்தி கொண்டு வருகிறார். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, எனவே அவைகளை தன் செட்டைகளை சுமந்து கொண்டு போகிறது போல. இப்ப கழுகை பற்றி சொல்லி கழுகவே பேசல ஆண்டவர், கழுகை பற்றி சொல்லி கர்த்தர் காமிக்க விரும்புகிறார். ஆமென். ஆமா, அந்த சுவை, அந்த அந்த பொருளோட சுவை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அதை இந்த மாதிரி இருந்துச்சுல, இந்த பழத்தோட சுவை அதுல இருந்தது மாதிரி சொல்றோம்ல. ஆனா இந்த பழத்தோட சுவை வேற, ஆனா அந்த சுவைக்கு அப்படி கொஞ்சம் லைட்டை இருந்துச்சு சொல். அதே மாதிரி தான் கழுகை பற்றி கர்த்தர் பேசும் பொழுது கழுகை உங்களோடு காட்ட விரும்பவில்லை, மாறாக கழுகு மூலமாய் கர்த்தர் வெளிப்படுத்த இவ்வளவு ஒரு ஸ்டோரி கர்த்தர் காண்பிக்கிறார். இப்ப அதே போலத்தான் கழுகு தன் குஞ்சை சுமந்து கொண்டு போறது போல கர்த்தர் உன்னையும் என்னையும் சுமந்து கொண்டு போகிறார். ஆமென். பிரச்சனைகள் என்னை சுமந்து கொண்டு போகிறது என்று ஒருவேளை அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. போராட்டங்கள் என்னை சுமந்து கொண்டு போகிறது. ஆமா, என்னை எதையோ இழுத்துட்டு போறாங்க. ஆமா, கால் போற போக்குல போய்கிட்டு இருக்கேன். இல்லை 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 இல்லை, கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களுக்கு வழி தெரியாம இருக்கலாம், திசை தெரியாம இருக்கலாம், ஆனா கர்த்தர் தான் நடத்துகிறார். இதுதான் ஆணித்தரமான உண்மை. பல நேரம் கர்த்தர் நடத்துறா நடத்தலையான்னு தெரியல, தெரியாது, குழப்பமா இருக்கும். ஏன்னா நம்முடைய கூட்டு கலைக்கப்பட்டிருக்கிறது. நாம் பறக்க வேண்டும். நீங்களும் நானும் பறக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். சும்மா தவி தவி குதி குதிக்கக்கூடிய வாத்தை போல அல்ல, சும்மா அப்படியே போகக்கூடிய கோழியை போல அல்ல, மாறாக உயர பறக்க வேண்டியவர்கள். எனவே வசனம் சொல்வது, கர்த்தர் காத்திருக்கிறவர்கள், ஆமா, தன் செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள், அவள் நடந்தாலும் சோர்வடையார்கள். அவள் நடந்தாலும் சோர்வடையார்கள். அது ஏசாயால வாசிக்கிறோம், இருபத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம் நினைக்கிறேன். இங்க பார்க்கும்போது கழுகை போல, ஆமா, தன் செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். கர்த்தர் காத்திருக்கிறவர்கள், காத்திருக்கிறவர்கள் மட்டும்தான் டேக்கப் ஆக முடியும்னு கர்த்தர் சொல்றாரு. இது எப்படி இருக்கு? காத்திருக்கிறவர்கள் மட்டும்தான் உயர பறக்க முடியும். எல்லா ஃப்ளைட்டும் பறக்க முடியாது சார். ரன்வேல எது ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கோ அதுதான் டேக்கப் ஆக முடியும். கிறிஸ்துவுக்குள் பிரச்சனை போராட்டங்கள் வந்தாலும் நான் கிறிஸ்துவுக்குள் அற்புதத்தை பெற்றுக் கொள்ளாமல் பின் வாங்குவதில்லை, தரிசனம் நிறைவேறாமல் பின் வாங்குவதில்லைன்னு சொல்லி யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் உயர பறக்க முடியும். இந்த காலை வேளையில இந்த நாளில் உனக்கு நற்செய்தி என்னன்னா, நீ உயர பறக்க அழைக்கப்பட்டிருக்கிறாய். ஆமா, நீ சோர்ந்து போகாத, கர்த்தர் காத்திரு, அவர் உன்னை பலப்படுத்துவார், அவர் உன்னை ஸ்ட்ரென்தன் பண்ணுவார். ஆம், இப்ப வாசிக்கும் பொழுது உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டுல வாசிக்கும் பொழுது, கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடு கூட இருந்ததில்லை. உன் கூட வேற சாமி இல்லை, ஆமாம், சாமி மாதிரி மனுஷன் நான் நினைக்கக்கூடிய மனுஷன் கூட ஒன்றை இருந்தில்லை. ஆமாம், ஆனால் நம்ம சொல்கிறோம் அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அந்த நண்பர் இல்லாமல் எனக்கு கிடைச்சிருக்கல, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்கள் சித்தப்பா இல்லாமல் எனக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கசின் இல்லைன்னா அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்க இல்லை இல்லை இல்லை. கசினோ சித்த அவங்களாம் மோசமானவர்களாக இருந்தாங்க. அந்த வாய்ப்புகளை வாய்ப்புகளை <clears throat> அவருக்கு பின்னாடி யார் இருந்து வேலை பார்த்தாருன்னா கர்த்தர் வேலை பார்க்குறார். ஆமாம், முன்னாடி நடித்தவன் தான் அவன், நடிகர் மட்டும்தான். ஆனால் பின்னாடி ஒரு டைரக்டர் வேலை பார்க்குறாரு, அவர் தான் கர்த்தர், அவர் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் தான் உன் வாழ்க்கையில் டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கார் உன் லைஃப்பை. ஆமாம், டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, உன்னை டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எந்த திசைக்கு போக வேண்டும் என்றும் கற்றுக் கொடுக்கிறார், நீ என்ன செய்ய வேண்டும் என்றும் கற்றுக் கொடுக்கிறார். இங்கே வாசிக்கும் பொழுது அந்நிய தேவன் அவரோடு கூட இருந்ததில்லை. ஒருவேளை நீ மனுஷனை கடவுளை போல் நினைச்சிருக்கலாம், இந்த மனுஷன் மட்டும் இல்லைன்னா நான் டெவலப் ஆயிருக்க முடியும் நினைச்சிருக்கலாம். அந்த மனுஷனுக்கு பின்னாடியும் கர்த்தர் தான் வேலை பார்க்கிறாரு. எனவே கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகள் மேலே அசைவாடுகிறது போல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் குடும்பத்து மேலே அசைவாடுகிறார். அற்புதம் தாமதமாக இருக்கலாம், அற்புதம் கிடைக்காமல் கூட போயிருக்கலாம். ஆமா, பரிதாபமான சூழ்நிலைக்குள்ள இருக்கலாம், பொருளாதாரத்தில் பயங்கர வீக்காக இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் மாறும், இதெல்லாம் மாறும். கூடு கலைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவ சித்தம் என்னன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டோம். பூமியில் உள்ள சகல வம்சத்தை காட்டிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பூமியில் உள்ள சகல வம்சமும் உங்களுக்குள் ஆசீர்வதிக்கப்படும். இதுதான் தேவ சித்தம், அதான் தேவனுடைய வெளிப்பாடு, அதான் விஷனை, கடவுளுடைய வெளிப்பாடை. நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும், உனக்குள்ள உன் நாடு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும், உனக்குள்ள தேசங்கள், ஆமா தேசங்கள் பன்மையில பயன்படுத்தப்படுகிற வார்த்தை, உனக்குள்ள தேசங்களே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். தேசங்கள்னா தேசங்கள் தான், சும்மா சின்ன சின்ன ஏரியா கிடையாது, பெரிய தேசங்கள் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். இப்போ கர்த்தர் ஒருவரே அப்படி வழி நடத்தினார். ஆமா, எப்போ பார்த்தாலும் சாத்தான் என்னை வழி நடத்துன்னு சொல்லாதீங்க, பிசாசு செஞ்சுன்னு சொல்லாதீங்க. பிசாசு பேச பேச நமக்குள்ள கூடிய காணக்கூடிய அபிஷேகம் லீக்கா போயிட்டு இருக்கு, நமக்குள்ள இருக்கக்கூடிய வல்லமை பாதிக்கப்படுகிறது. கர்த்தர் ஒருவரே நம்மளை வழி நடத்தினார், கர்த்தர் ஒருவரே வழி நடத்தினார். அந்நிய தேவன் அவரோடு கூட இருந்ததில்லை. யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது, யோபுடைய வாழ்க்கையில பிரச்சனை வரும் பொழுது, ஆமா, பஞ்சாயத்தை யாருக்குன்னா கர்த்தருக்கும் சாத்தானுக்கும் பஞ்சாயத்து. ஆனால் நடுவுல யோசி நடுவுல யோபு கர்த்தர் சொல்றார் நீதிமான் அப்படின்றார், சன்மார்க்கன்றார். ஆமா, பொல்லாப்பை விட்டு விலகக்கூடிய விலகக்கூடிய ஒரு மனிதன் சொல்றார். ஆனா அதை பிசாசுக்கு பொறுக்கலை பொறுக்கலை இல்லை இல்லை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ளாக வரும் பொழுது யோபுடைய அற்புதமான கூடாரம், யோபுடைய அற்புதமான குடும்பம், யோபுடைய அற்புதமான காரியம் கலைக்கப்படுகிறது. ஆனா யோப கர்த்தர் அப்படியே விடலை, மாறாக, ஆமா மாறாக ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, யோபு கர்த்தரை விட்டு பின்வாங்க வேண்டும் என்று சொல்லி யோபுடைய சொந்த மனைவி தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொன்னார், கற்றுக் கொடுத்தார். ஆமா, அது வரைக்கும் ஒரு தேசத்து ராஜாத்தியை போல, ஒரு ராணியை போல யோபுடைய மனைவி வாழ்ந்தால், ஆனால் பிரச்சனை போராட்டம் வரும்பொழுது அந்த பிரச்சனையில் முன்பாக நிற்க முடியவில்லை. மாறாக ஸ்தோத்திரம். வியாதியோடு போராடி கொண்டிருக்கும் யோபை பார்த்து, ஆமா கர்த்தர் என்னை சீக்கிரம் எடுத்துக்கிட்டோம் ஆண்டவரே, இந்த வேதனை தாங்க முடியவில்லை, உயிர் போனால் நல்லா இருக்கட்டும் சொல்லி கொடுக்கல. உயிர் போவதற்கு முன்பாக தேவனை கொடிய தூசணத்தினால, கெட்ட வார்த்தையினால தேவனை திட்டிவிட்டு நீ இறந்து போகும் என்று கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் யோபு சொன்ன வார்த்தை பைத்தியக்காரி போ பேசுகிறதை போல பேசுகிறாய். தேவனிடத்தில் நன்மை பெற்ற நாம் தீமை பெற வேண்டாமா? தீமை கர்த்தரிடத்தில் வரவில்லை, மாறாக தீமையை கொண்டு வருவது சாத்தான், பிசாசு, ஈவில் ஸ்பிரிட். ஆனால் கர்த்தர் மாத்திரமே நன்மையை தருகிறார். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது யோபு தன்னுடைய உத்தமத்தில் இன்னும் உறுதியாக இருக்கிறீரோ அப்படி மனைவி கே கேட்டா யோபு சொன்ன வார்த்தை, ஆம், நான் உத்தமத்திலே உறுதியாக இருக்கிறேன். ஏனென்றால் இப்பொழுது என் கூடு கலைக்கப்பட்டுகிறது, மறுநாள் ஒரு காலம் வரும், அப்பொழுது நான் உயர பறப்பதற்காக இப்பொழுது கூடு கலைக்கப்பட்டிருக்கிறது. நான் அப்டேட்டுக்கு வருவதற்காக சில பிரச்சனைகள் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் என்னை கைவிடப் போவதில்லை. அந்நிய தேவன் நட அவனை நடத்து நடத்தலை, கர்த்தரே நடத்தினார். ஆமென். இந்த நாளில் ஸ்தோத்திரம். வேற ஆமாம், கடவுள் கர்த்தரா இயேசு கிறிஸ்துவும் பிதாவாகிய தேவனும் அற்புதமான பரிசுத்த ஆவியானவரும் இணைந்துதான் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், வேற ஆமாம், ஏன்னா அந்த சாமி இந்த சாமி சேர்ந்து நடத்து நடத்துன்னு சொல்லக்கூடாது. ஆமாம், இயேசு கிறிஸ்துவும் அந்த சாமியும் சேர்ந்து என்னை நடத்திட்டாங்க. இல்லை இல்லை இல்லை, அவர் ஒருவரே நடத்தினார். பைபிள் அப்படிதான் சொல்லப்பட்டு, ஒருவரே கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். அந்நிய தேவன் அவரோடு கூட இருந்ததில்லை. இந்த நாளில் அவரோடும் அந்நிய தேவன் இல்லை, உங்கள் உங்களை நடத்துறதுக்கும் வேற தேவன் இல்லை, அவர் தான் உங்களை நடத்தி கொண்டு வருகிறார். எனவே கழுகுக்கு கழுகை வைத்து கர்த்தர் பேசுகிறார். கழுகுக்கே ஒரு அக்கறை இருக்குமானால் குஞ்சுகளை பரப்பு பறக்க வைப்பதற்கு, குஞ்சுகளை கரை சேர்ப்பதற்கு, குஞ்சுகளை உயரமான இடத்துக்கு கொண்டு போவதற்கு கழுகுக்கே ஒரு அக்கறை இருக்குமானால் நிச்சயமாய் வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர், தாயின் கற்பத்திலே உங்களை தெரிந்து கொண்ட கர்த்தர், வானம் பூமி உண்டாவதற்கு முன்பாகவே, சூப்பர் நல்லா இருக்குல்ல, வானம் பூமி உண்டாவதற்கு முன்பாகவே கிறிஸ்துவுக்குள் உங்களை தெரிந்து கொண்டார். அப்படிதான் போட்டு எபேசியர்ல வாசிக்கிறோம். எபேசிய கொலோசெயர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, எபேசிய நிருபம் கொலோசெய நிருபம் வாசிக்கும் பொழுதுலாம் ஒரு பயங்கரமான வெளிப்பாடுகளுக்குள்ளாக அப்போஸ்தலன் பவுல் நம்மை கொண்டு போவார். ஏன்னா உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே தெரிந்து கொண்டார் ஆண்டவர். இதெல்லாம் புரியாத காரியம். உலகம் உண்டாவதற்கு, உலகம் உண்டாக்கப்படலை, ஆதாம் ஏவாளே உண்டாக்கப்படலை, உலகமே உண்டாக்கப்படலைன்னா உண்டாக்கப்படலை யாருமே இல்லை, உலகமே உண்டாக்கப்படலை. ஆனால் உண்டாக்குறதுக்கு முன்பாகவே உன்னை என்னை தெரிந்து கொண்டார். இதெல்லாம் நம்முடைய ஞானத்தை வைத்து யோசிக்கவே முடியாது. ஆமாம், அந்த இரநூத்தம்பது கிராம் முந்நூறு கிராம் மூளை வைத்து யோசிக்கவே முடியாது. உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே நம்மை தெரிந்து கொண்டார், கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டார் பிதாவாகிய தேவன். எனவே கழுகுக்கே ஒரு அக்கறை இருக்குமானால் நிச்சயமாய் உன் குடும்பம் கரை சேர்வதற்கு, உடைய வாழ்க்கை, பிள்ளைகளுடைய வாழ்க்கை, திருமணங்கள் கரை செய்வதற்கு, குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கு, ஊழியத்தில் அப்டேட் உண்டாவதற்கு, எல்லாவற்றிலும் தேவன் சித்தம் உள்ளவராக, விருப்பம் உள்ளவராக, அக்கறை உள்ளவராக இருக்கிறார். எனவே அந்நிய தேவன் நடத்த நடத்துவதில்லை. ஆமா ஆமா, கடவுள் கும்பிட்டது போதும், அற்புதத்து அற்புதத்தை காத்திருந்தேன், அற்புதம் இல்லை போதும்னு வேற வழியில போயிடாதீங்க. இவரை நம்புங்க, மறுபடியும் அவரோடு இருங்க. கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். யாக்கோபை வழி நடத்தினார். இங்க வாசிக்கும் பொழுது யாக்கோபு குடும்பத்தை வழி நடத்தினார். இப்ப இஸ்ரவேல் மக்களை அவர் ஒருவரே வழி நடத்தினார்.
இந்த நாளில் நம் முன்னோர்கள் வழிநடத்தின ஆண்டவர், நம்முடைய கோத்திர பிதாக்கள் ஆகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, பன்னிரண்டு பன்னிரண்டு கோத்திர பிதாக்கள் வழிநடத்தினவர் இன்றைக்கு நம்மை வழிநடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். அவரை நம்புவோம், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம். நம்முடைய ஆழ் மனதில் அவநம்பிக்கை உண்டாகும். சூழ்நிலை பார்க்கும்போது பதட்டம் உண்டாகும். பணங்கள் பணம் அந்த சேவிங்ஸ் குறைந்து போ குறைந்து கொண்டிருக்கு போகும் குறைந்து கொண்டு போகும்போது ஒரு பதட்டம் உண்டாகும். இதெல்லாம் தற்காலிகமானது. கர்த்தர் அப்படியே கைவிட்டு விட்டு அவர் ஒதுங்கி போவதில்லை, மாறாக கூட்டை கலைக்கிறார் என்றார். நம்மை உரையை உயர பரப்ப பறக்க வைப்பதற்காகத்தான் அவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். எனவே அந்த திட்டம் அவர் அவர் மட்டும் அறிந்திருக்கிறதுனால தான் நமக்கு பல குழப்பங்கள் உண்டாகிறது. ஆனால் அந்த திட்டம் நல்ல திட்டம் மாத்திரமே. அந்த திட்டம் உன்னை கரை சேர்ப்பதற்கு திட்டம் மாத்திரமே. கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.